இனியவர்களே, அரக்கோணம் வட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய கிராமம் களத்தூர், இன்றைய ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஊர். இந்த ஊரிலே 2006ஆம் ஆண்டு வாக்கிலே இதே ஊரிலே இருந்து கொண்டிருந்த கோபால் அவர்கள், கிருஷ்ணப்பிள்ளை அம்முனியம்மாள் அவர்களுடைய மகன், சென்னை மாநகரத்திலே ஒரு டிராவல்ஸிலே ஓட்டுநராக பணிபுரிந்து கொண்டிருந்தவர், தன்னுடைய முயற்சியாலே இங்கிருந்த ஒரு அருகத்திருமேனிக்கு ஒரு சிற்றாலயம் கட்ட வேண்டும் என்கிற முனைப்பினை முன்னெடுத்து தன்னிடத்திலே பயணித்த அந்த பயணிகளாக இருந்து கொண்டிருந்த இலங்கை, கனடா, ஜெர்மனி உள்ளிட்ட பல நாடுகளிலே இருந்த பயணிகள் உள்ளிட்டவர்களிடம் வசூல் செய்து இங்கே ஒரு சிறிய ஆலயத்தினை அதை கமல விநாயகர் ஆதிநாதர் என்கிற பெயராலே அருமையாக ஊரினுடைய மத்தியிலே அமைத்திருக்கிறார்கள். அதற்கு விளக்கொளி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இந்த அருகாலயத்தை சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சற்றொப்ப ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்திலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த களத்தூர் கிராமத்திற்கு இப்பொழுது வட இந்திய ஜைனர்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சமணர்களாகிய நீங்களும் இப்படிப்பட்ட கிட்டத்தட்ட 1100 ஆண்டுகள் தொன்மையான இந்த அருகத்திருமேனியை இங்கே ஒரு 18 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சிற்றாலயத்தை பார்வையிட வருகை தருகிற பொழுது நிச்சயமாக இதை பாதுகாக்கப்படும். உங்களுடைய வருகை ஒன்றே இதை மேலும் பலப்ப.